தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். யோசுவா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் பதினேழு. உம் கடவுளாகிய ஆண்டவர் மோசேயுடன் இருந்தது போல் உம்மோடும் இருப்பாராக. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. சோராது ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே. தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே, தேவாவும் வார்த்தையே. உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே, தேவா உன் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உமை நான் நாடி வந்தேன். எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.
எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எமக்கு வாழ்வு தந்து வாழ வைத்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கரம் பிடித்து கைவிடாத எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். உண்மையுள்ளவராய் எம்மை உருவாக்கி உருமாற்றி இதோ இந்த தவத்திரு காலத்தில் எம்மை உமது அன்பின் பாதையில், இரக்கத்தின் பாதையில், மன்னிப்பின் பாதையில், உறவின் பாதையில் வழிநடத்துகின்ற அன்பு தெய்வமே இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் கோட்டை அரணாக, எங்கள் புகலிடமாக, எங்கள் தஞ்சமாக இருப்பவர் நீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மை நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், அற்புதம் செய்பவரே உம்மை துதிக்கிறோம், அதிசயங்கள் செய்பவரே உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. இதோ கழுகுகளையும் போல் எங்கள் ஒவ்வொருவரையும் உமது சிறகுகளில் சுமந்து காத்து வந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வழிகளிலே இடறி விழாமல் எம்மை உமது கருணை என்ற கரத்தால் உயர்த்தி வைத்தீரே, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல கருத்துடன் எம்மை காத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த எங்களது கடந்து வந்த பாதையிலே நீர் கரம் பிடித்தீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிசயமாய் எங்கள் அருகில் இருந்தீர் தகப்பனே, துன்ப நேரத்தில் துணையாய் இருந்தீர் தகப்பனே. இன்னல் வேளையிலே நீர் வாக்கு மாறாத வல்லமையுள்ளவராய் எங்களை விட்டு விலகாது கைவிடாது இருந்தீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஞான வைத்தியராய் இருந்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. தாய் தந்தையும் நீர் ஆண்டவர, வாழ்விலும் தாழ்விலும் எங்கள் பாதையிலும் எங்கள் பாதையிலும் நீர் மட்டுமே எங்களுக்கு துணை ஆண்டவர. உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம், ஆராதித்து வணங்கி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த நாட்களிலே தகப்பனே, நாங்கள் எத்தனையோ விதமான பாவ கட்டுகளிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்து இருக்கிறோம் தகப்பனே. எங்கள் பாவ பலவீனங்களை எல்லாம் நீர் தூக்கி போடும் ஆண்டவரே. மன்னிக்கும் மன்னிப்பு அளிப்பவர் நீர் தகப்பனே. இதோ நாங்கள் எங்கள் பாவிகள், குற்றம் புரிபவர்கள் என்ற உணர்வோடு உம உமது பாதத்தை நோக்கி, உம்மை நோக்கி, உமது தஞ்சத்தை, உமது அடைக்கலத்தை நோக்கி வர எங்களுக்கு கட்டளையிட்டருளும் தகப்பனே. மகிமைக்கும் ஆட்சிக்கும் உரித்தானவர் நீர் ஆண்டவரே, சர்வ வல்லவர் நீர் ஆண்டவரே. எங்கள் மீது எத்தனையோ கிருபை வைத்திருக்கிறீர் தகப்பனே. எண்ணிலடங்காத நன்மைகளை செய்து வருகிறீர். உமக்கு விரோதமாய் செய்த பாவ பலவீனங்களுக்கெல்லாம் மன்னிப்பு வேண்டுகிறோம் தகப்பனே.
எங்கள் குற்றங்குறைகளை எல்லாம் மன்னித்தருளும். அறிந்தும் அறியாமலும் செய்த பாவ பலவீனங்களுக்கு இதோ உம் திருத்தாளை பிடித்து நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எங்கள் கூக்குரலையும் எங்கள் விண்ணப்பத்திற்கும் செவி சாய்க்கின்ற அன்பு தெய்வமே இறைவா, எங்களை முழுவதும் சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இதோ எங்களுக்கு எல்லாமுமாயிருந்த நீர் இதோ அருட்பெரும் ஜோதியாய் இருக்கின்ற நீர் இந்த இரவு வேளையிலே துணையாக வாரும் ஆண்டவரே. இந்த நாட்களில் என் பிள்ளைகள் எழுதுகின்ற தேர்வினை நீர் ஆசீர்வதித்து வருகிறீர். அவர்களுக்கு நிறைந்த ஞானத்தை கொடுத்து வருகிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது வல்லமையை நிறைவாக பொழிந்தருளும் ஆண்டவரே. எத்தனையோ பிள்ளைகள் சுகமில்லாமல் போகிறார்களே, அத்தனை பிள்ளைகளுக்கு உமது கிருபை அவர்களை ஆட்கொள்வதாக தகப்பனே. அந்த பிள்ளைகளுக்கு நீர் உடல் உள்ள சுகத்தை பலத்தை கொடுப்பீராக. உமது அக்கினியின் அபிஷேகம் எல்லா பிள்ளைகள் மீதும் நிச்சயமாக இறங்கி கொண்டிருப்பதற்காக நன்றி கூறி தொடர்ந்து வருகிற நாட்களில் நீர் தான் உமது அபிஷேக முத்திரையை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தெளிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அனைத்து பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே தகப்பனை பிறந்த நாள் கொண்டாடுகின்ற அனைவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். பிற இன்று பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் இருக்கிற பிள்ளைகள் வரையிலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நாங்கள் இன்றைய நாளிலே வாழ்ந்தாலும் வாழ மறந்தாலும் அனைத்தையும் நீர் மன்னித்து இந்த இரவு கணப்பொழுதிலே எங்கள் பயணங்களை ஆசீர்வதித்து தொடர்ந்து உமது அன்பின் பாதையில் இரக்கத்தின் பாதையில் எங்களை வழிநடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.